சிவகாசி, திருப்பாச்சி, திருப்பதி உள்ளிட்ட ஒன்பது படங்களை நான் இது வரைக்கும் இயக்கியிருக்கேன். என்னோட பத்தாவது படம் வருகிற மே மாதம் தொடங்க போகுது. ஊர் பெயர் தான் என்னோட அடைமொழியா இருக்கிறதால தயாரிப்பாளர் இந்த படத்துக்கு என்னோட ஊர் பேரை வைக்க சொன்னாரு. அது மட்டும் இல்லாம நான் இயக்கிய அனைத்து படங்களுக்கும் ஊர் பேரையே தலைப்பா வச்சிருக்கேன். தற்போது தமிழ்நாட்டில் இருக்கும் முக்கிய பிரச்சனைகளில் ஏதாவது ஒரு பிரச்சனையை மையமாக வைத்து ஒரு படத்தை டைரக்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்கோம். நமது பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் அழிஞ்சிட்டே வர இந்த நேரத்துல cinema மூலம் பதிவு செய்ய ஒரு படம் எடுக்கலாம்னு டைரக்டர் பேரரசு அவரோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் நடிகர் ரஜினிகாந்த் வச்சு ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது என்னோட நீண்ட கால விருப்பமா இருக்குன்னு தெரிவிச்சிருக்காரு. பேரரசு அவங்களுக்கு நடிக்க பயமா இருக்கிறதால கதாநாயகனாகும் ஆசையே இல்லையா, ஆனா முக்கியமான கதாபாத்திரம் இருந்தா நடிகனா இல்லாம நடிப்பேன் என அவர் தெரிவிச்சிருக்காரு. புதிதாக வரும் தயாரிப்பாளர்களில் எண்பது சதவீதம் பேருக்கு தமிழ்ல அனுபவமே இல்ல. அதனால செலவு அதிகமாகி படத்தோட தரம் இல்லாம போயிடுது. நடிகர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அரசியல் விமர்சனம் சம்பந்தமான எந்த படமும் வரவில்லை. அரசியல் சார்ந்த தலைப்பு கூட வைக்க முடியல. அதையும் மீறி ஏதாவது ஒரு படத்துக்கு வைக்கும் பட்சத்துல அதுக்காக நிறைய பிரச்சனைகள் நேரிடுகிறது. Cinema துறை அரசியலுக்கு ரீதியா எந்த உதவியும் கிடைப்பதே இல்லை. தமிழ்ல தலைப்பு வச்சா வரி விலக்கு உண்டுன்னு சொல்றாங்க. ஆனா படக்குழுவினர் படத்தை பார்த்துட்டு முடிவு செஞ்ச பிறகுதான் வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. ஒரு படத்துக்கு தமிழ்ல தலைப்பு வச்சா மட்டும் தமிழை காப்பாற்ற முடியாது. ஏன்னா தனியார் பள்ளிக்கூடங்களில் ஆங்கிலம் ஹிந்திக்கும் கொடுக்கும் முக்கியத்துவம் தமிழுக்கு கொடுக்கப்பட்டதே இல்லை. எனவே தனியார் பள்ளிக்கூடங்களில் கட்டாயமா தமிழ் பாடம் இருக்கணும். இதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இயக்குனர் பேரரசு தன்னோட கருத்தை பதிவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் மக்கள் மீது உண்மையான அக்கறை, சேவை மனப்பான்மை உள்ளவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் எனவும், அப்படி வருபவர்கள் சராசரி மனிதனாகவும் இருக்க வேண்டும் எனவும், மக்கள் நேசிப்பவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது, மாறாக மக்களை நேசிப்பவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் எனவும் அவர் தனது கருத்தை அங்க பதிவிட்டிருக்காரு. பொழுதுபோக்கு சம்பந்தமான படம் எடுங்கள், ஆனால் பொழுதுபோக்குக்காக cinema படம் எடுக்க வராதீங்க. மக்களுக்காக யார் குரல் கொடுத்தாலும் அவர்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் தொடர்ந்து மக்களுக்காகவே குரல் கொடுப்பார்கள். இவ்வாறு தனது கருத்துக்களை இயக்குனர் பேரரசு நிருபர்களிடம் கூறினார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.